பிள்ளை பிறப்பதற்கான வழி கிடையாது. என் புருஷன் செத்து போயிட்டான், என் பிள்ளைகள் செத்து போயிட்டாங்க, நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க? உங்கள் தகப்பன் வீட்டுக்கு போய் நீங்கள் வேறே நல்ல ஆண் பிள்ளைகளை பார்த்து திருமணம் பண்ணிக்கணும்னு சொல்லி அந்த அம்மா அனுப்புது. அதில் ஸ்தோத்திரம், ஓர்பால் என்றதான மருமக போயிட்டான். ரூத்து மட்டும் சொல்கிறா, நீங்கள் எங்கே போகிறீங்களோ அங்கே நான் வருவேன், நீங்கள் எங்கே படுத்து தூங்கல அங்கே படுத்து தூங்குவேன், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ நான் சாப்பிடுவேன், உங்களை விட்டு நான் போக மாட்டேன்னு சொல்லி கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றதான ஒரு பெரிய வார்த்தையை சொல்கிறான். அதுக்கப்புறம் நகோமி என்ன பண்ணனாக்க அதை குறித்து பேசலை. சொந்த ஊருக்கு வந்தாச்சு. சொந்த ஊருக்கு வரும் பொழுது ஆண் பிள்ளைகள் இல்லை, கணவன் இல்லை, இருவருமே ஸ்தோத்திரம் உலக வழக்கத்தின்படி கணவனை இழந்ததான கைம்பெண்கள். எப்படி அடுத்த சந்ததி உருவாக முடியும்? அந்த குடும்பத்திலிருந்து தான் கர்த்தர் ஒரு பெரிய துளிரை துளிர்க்க செய்கிறார். நல்லா புரிந்துக்கோ, ஈசாயின் அடிமரம் என்பது இங்க கொடுக்கப்படக்கூடியதான ரூத்தினுடைய வம்சம். அந்த ரூத்தினுடைய வம்சத்துல ரூத்துக்கு திருமணமாகி புருஷன் இறந்து போயாச்சு. ரூத்துடைய மாமியாருடைய புருஷன் இறந்து போயாச்சு. ஆண் வாரிசை இல்லை. அந்த வீட்டிலிருந்த அடுத்த சந்ததிக்கான எந்த விதமான ஆதாரமும் இல்லை. ஒரு அடிக்கட்டை செத்து போச்சு. மேலே இருக்க மரமாகிய ஸ்தோத்திரம் அந்த எலிமெலேக்கு என்றதான மனுஷன் அதோட அறுத்து அவன் தனியாக போயிட்டான். கீழே இருக்க வேர் செத்து போச்சு. பிள்ளைகள் எல்லாம் ஒளிஞ்சிட்டாங்க. கட்டையில ஜீவனே கிடையாது, வெறும் கட்டை. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, அந்த ரூத்தினுடைய வம்சத்துல ஒரு பெரிய செழிப்பை கொடுப்பேங்கிறார். அப்பொழுதுதான் போவாஸ் என்றதான மனிதனை அந்த ரூத்தோடு கூட இணைத்து போவாஸுக்கும் ரூத்துக்கும் ஓபேத் ஏதோம் பிறக்கிறான். ஓபேத்துக்கு ஸ்தோத்திரம் அடுத்தபடியாக ஈசாய் பிறக்கிறான். ஈசாயின் வம்சத்துல தாவீது பிறக்கிறான். தாவீதின் வம்சத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். இப்ப சொல்லுங்க, ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றும்படியாக தேவன் செய்வாரானால் பட்டு போனதான உங்க வாழ்க்கையிலிருந்து ஒரு துளிரை தேவன் உருவாக்க முடியும். ஸ்தோத்திரம். செத்த வேரிலிருந்து தேவன் ஒரு புதிய கிளையை உருவாக்க முடியும். ஒன்றுமே எனக்கு நடக்காது, என் வாழ்க்கையில் எந்த விதமான ஸ்தோத்திர நன்மையுமே கிடையாது, என் வாழ்க்கை வறட்சியாக கிடக்குது, நான் தனித்து இருக்கிறேன் அப்படிங்கிறதான அந்த நிலையில் இருக்கதான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் எப்படி தோன்றி செழித்ததோ அப்படிப்பட்டதான செழிப்பை தேவன் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை பாதையில கொடுப்பதற்கு தேவன் வல்லவராக இருக்கிறார். அந்த வார்த்தை தான் ஸ்தோத்திரம் எசேக்கியேல் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறுல பாழானதை பயனிலமாக மாற்றக்கூடியதான வல்லமையுள்ள தேவனுடைய கரமானது இன்றைக்கு அற்புதங்களை செய்யும்படியாக நம்மத்திலே கடந்து வந்திருக்குது.